ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பராக dollar நெக்லஸ் தாங்க பார்க்க போகிறோம். அந்த நெக்லஸ் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். கோல்டன் மணி, அதுக்கப்புறம் ட்ரெடிஷ்னலாக இந்த இது கிடைக்குங்க உங்களுக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு முன்னாடியே இருந்து இது கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த டெம்பிள் ஜுவல்லரி மாதிரி இதில் பண்ணலாம். அந்த மாதிரி இது வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பாக்ஸ் முப்பது ரூபாய் அவ்வளோதான். அதில் வந்து இது வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும், இது வந்து இந்த மாதிரி ஸ்கொயராக இருக்கும். இதில் வச்சு தான், இந்த ஸ்கொயரில் வச்சு தான் நம்ம dollar பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம நெக் இதில் வைப்போம் இல்லைங்களா சாரியில், அந்த மாதிரி இது மணி வந்து கம்மலுக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த கம்மல் இந்த மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ அதுக்காக தான் அது. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்புறம் gear wire, gear lock, ring, அப்புறம் கொக்கி, இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கியர் ஒயர் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து நம்ம கழுத்து சுற்றளவை வச்சு டபுள் மடங்கு எடுத்துக்கணும். ஒரு ஒன் ரவுண்டு ரெண்டு ரவுண்டு அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி லாக் போட்டுருங்க. இப்போ இழுத்து பாருங்கள், வரக்கூடாது. இந்த மாதிரி கொக்கி மாதிரி வளைச்சிட்டு இந்த ஹோலில் கோத்துட்டு கியர் லாக் வச்சு லாக் பண்ணிடணும். இதில் ஒரு கோல்டு மணி ஒரு மணி போட்டிருக்கேன்.
உங்களுக்கு எப்படி கற்பனைக்கு தோணுதோ உங்கள் இஷ்டத்துக்கு மாடலை நீங்கள் கோத்துக்கோங்க. பாருங்கள், அதே போல் இதில் இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோத்துட்டே வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில டைம் வந்து இதில் வந்து அடைப்பு இருக்கும். அந்த அடைப்பை வந்து நம்ம கடைசியில் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ வந்து எப்போவுமே சேஃப்டி பின் வச்சு இதை எல்லாத்தையுமே ஹோல்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. சிலதில் ஒன்று ரெண்டுத்தில் அடைப்பு இருக்கும், அதுக்காக சொல்ல வரேன். இப்போ இதே மாதிரி தான் இப்போது கோல்டு மணியை கோத்துக்கலாம். அப்படியே ரிப்பீட்டடாக உங்களுக்கு கோல்டு மணி இது உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி கோத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் கோக்கும்போது இந்த ஸ்ட்ரெயிட் லெவல் இப்படி வைக்கணும். பாருங்களேன், இந்த ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், திருப்பி கோத்துறாதீங்க. ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வச்சு பார்த்து பார்த்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் கோக்கலாம். இப்படியே வச்சு இப்படி பார்த்து கோத்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி கோத்துருக்கேன். இது பாருங்கள், இப்படி வச்சு தான் நம்ம கோக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது மடங்கியிருக்கா திருப்பி கோத்துருக்கோமான்னு நமக்கு தெரியும். ஒரு கோல்டு மணி, ஒரு மணி, ஒரு கோல்டு மணி, ப்ளூ கலர் மணி, இப்படியே தான் நான் கோத்துருக்கேன். உங்கள் கழுத்து சைஸ் பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை லாக் பண்ணிக்கலாம். இன்னும் கோக்க வேண்டியிருக்கு, கோக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த ஃபினிஷ் பண்ணுற இடத்துல ஒரு ரிங் கோத்துக்கோங்க. ரிங் கோத்துட்டு உள்ளே இருந்து வெளியில் எடுத்துருங்க. உள்ளே கோத்து வெளியில் எடுத்துட்டு இந்த பக்கம் கீர் லாக்கை போட்டு லாக் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்க, கீர் லாக்கை கோத்துட்டு அது உள்ளே போட்டிருக்கேன். இப்போது கீர் லாக்கை வச்சு நம்ம லாக் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், கீர் லாக்கை போட்டு லாக் பண்ணியாச்சு. இந்த நெக்லஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பின்னாடி திரும்ப தாங்க செய்யும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் எது சென்டர் போர்ஷனோ அந்த போர்ஷனில் வந்து நம்ம dollar கோக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த செயின் பண்ணேன். உங்களுக்கு அந்த dollar எப்படி கோக்கிறதுன்றதுக்காக தான். நல்லா ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த இடம் சென்டர் போர்ஷனோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். நான் சுவாமிக்காக இந்த ஜுவல் செய்கிறேன், அதனால் உங்களுக்கு வந்து சின்ன சைஸு, உங்களுக்கு வேணும்னா குழந்தைங்க சைஸை பார்த்து நீங்கள் மணியை கோத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து இப்போ நம்ம வந்து கீர் லாக்கை இந்த கீர் வயரை கட் பண்ணிக்கலாம். அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்புறம் சேர்த்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் வந்து நம்ம மணியை கோத்துட்டு அழகாக இந்த ஃபிட் பண்ண போகிறோம். இதில் வந்து டிசைன் போட போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், இந்த பிங்க்கு இங்கே இருக்குங்களா, தெரியுதா? இந்த ப்ளூ, அப்புறம் ரெட்டு, ஒரு லைட் கலர் பிங்க், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் கோத்துடலாம். இப்போ பாருங்கள், இது சென்டர் போர்ஷன். இப்போ இந்த போர்ஷனில் நம்ம மணி கோத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து ஹோல் இருக்கும். அந்த ஹோலுக்குள்ளே இதை கோத்துருங்க. இந்த வயரை, கியர் வயரை கோத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கோத்துட்டேன். கோத்துட்டு இங்கே பாருங்கள், கோல்டன் மணி கோத்துருக்கேன் இந்த சைடில். அப்புறம் மறுபடியும் இங்கே வேணும்னா நீங்கள் கீர் லாக் போட்டுக்கலாம். இப்போயே போட்டு கூட கோக்கலாம். நான் கடைசியாக போடலான் இருக்கேன். உங்களுக்கு மணி வெளியில் வரதாக இருந்தால் நீங்கள் கீர் லாக் போட்டுருங்க. இப்போது அடுத்ததுலேயும் கோத்துக்கிறேன். வயர் மா இது பண்ணாமல் இந்த சைடுலேருந்து வெளியில் வராமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இப்படி கோத்துட்டேன் இல்லையா? அடுத்தது இதை கோக்க போகிறேன். இதில் கோத்துட்டு அடுத்ததில் வந்து கோக்கணும். பாருங்கள், தெரியுதா? அப்போ இதில் கோத்துருங்க. அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வரும். மணி கழண்டு வந்திருக்கு, பரவாயில்ல. மணி அதுக்கப்புறம் இது பாருங்கள், அதுக்கப்புறம் இதில் கோத்துக்கணும். கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இதில் கோத்துருங்க. இதுக்கு கொஞ்சம் பொறுமை தான் தேவை. பாருங்கள், இப்படி கோத்தாச்சு. இப்படியே விடுறதா இருந்தால் இந்த பக்கம் இந்த பக்கம் கீர் லாக் போட்டுக்கோங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு போடுறதா இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். இந்த பக்கம் ஒரு கோல்டு மணி கோத்துக்கிறேன். இந்த பக்கமும் கோல்டு மணி கோத்தாச்சு. இது பாருங்கள், இப்போது dollar மாதிரி தெரியுதா உங்களுக்கு? வேணும்னா எக்ஸ்ட்ராவும் கோத்துக்கலாம். அந்த பக்கமும் நான் ஒரு கோல்டு மணி கோத்துக்கிறேன். கோத்துட்டு ஒரு ரெட் கலர் மணி.
உங்களுக்கு எல்லாத்தையும் கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது உள்ளே விட்டு உள்ளே விட்டு இங்கே ஒரு கோல்டு மணி, இங்கே மணி, கோல்டு மணி, இங்கே ரெட் கலர் மணி, இங்கே கோல்டு மணி, இங்கே ப்ளூ கலர் மணி. இப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் கீர் லாக் வச்சு லாக் பண்ணி கட் பண்ணிட வேண்டியது தான். ரொம்ப ஈஸி. இதுக்கு கீழே dollar போடணுன்னாலும் இதில் நம்ம லோரியல்ஸு தொங்க விட்டுக்கலாம். இது பாருங்கள், இதை கீர் லாக்கை நம்ம உள்ளே போட்டு அதை லாக் பண்ணிடலாம். கீழே விழுந்திருக்கு. ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி ஹோல் இருக்குது. தள்ளியாச்சு. இது பக்கத்தில் வச்சு அவ்வளோதான். லாக் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிடுங்க. அதே தான் இதுக்கும் இந்த இதுலேயும் நம்ம லாக் போட்டு கட் பண்ணிட வேண்டியது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லோ இந்த ரெட் கலருக்கு கீழே ரெட் கலர் கோர்த்து இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் லோரியல்ஸ் போட்டுட்டேன். இப்போது இது நெக்லஸ் உங்களுக்கு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வந்து dollar வச்ச நெக்லஸ் ரெடி ஆகிடுது. இது சுவாமிக்கு தாங்க. இப்போது நான் பண்ண போகிறது கம்மல். பாருங்க, ஏற்கனவே இந்த ஒரு ஜோடி கம்மல் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம விருப்பம்தான், இதே மணியில் கூட நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதுக்கு மேட்சாக நம்ம கம்மல் செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மணி எடுத்திருக்கேன், ப்ளூ கலர் மணி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தொங்கும். லோரியல்ஸ் இதில் கோத்துட்டு ரிங்கில் பாருங்கள், இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ப்ரெஷர் வச்சு அழுத்தம் கொடுங்க. இதுதான் அடுத்த ஸ்டெப்பும். இதே மாதிரி லோரியல்ஸ் எடுத்துக்கோங்க. மூணு லோரியல்ஸ் எடுத்துருக்கேன். லோரியல்ஸ் கோக்கும்போது உங்களுக்கு அழகாக ஆடும். பாருங்கள், இதை நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. ப்ளூ கலர் இதை எடுத்துக்கோங்க. நல்லதாக பார்த்து எடுத்துகிட்டு ஹோல் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு இது உள்ளே விட்டு முதல் கையில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரெஷர் வச்சு நம்ம அழுத்தம் கொடுத்துக்கலாம். அப்போ தான் வெளியில் வராமல் இருக்கும். பார்த்திங்கன்னா இப்படி இப்போது ரெண்டு பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை கம்மல் ஆக்கிடலாம். சீர் வயரில் இதை கோத்துக்கலாங்க. பாருங்கள், இப்படி கோத்துக்கோங்க. கோத்துட்டு இந்த கோல்டன் மணி இருக்கு இல்லையா, சிலிண்டருக்கு, இது எத்தனை மணி வேணுமோ அத்தனை கோத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மூணு மூணு கோக்குறேன் பாருங்கள். மூணு மூணு கோத்துட்டு இது ரெண்டுத்தையும் கரெக்டாக அளவு பார்த்துட்டு மணி எடுத்துக்கோங்க. கோல்டன் மணி எடுத்துட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி இது பாருங்கள், இப்படி கோத்துட்டு இனி நம்ம கீர் லாக் வச்சு லாக் பண்ண போகிறோம். இப்படி கீர் லாக் வந்து இப்படி தான் லாக் பண்ண போகிறோம். நல்லா இது எவ்வளோக்கு எவ்வளோ குட்டியாக அந்த வளைவு பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வளைவு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீர் லாக் எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், எப்படி இந்த மாதிரி கொக்கி மாதிரி பண்ணுறது. இந்த கீர் லாக்குள்ளே இந்த வயரை நம்ம நல்லா இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வயரை இன்சர்ட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த கொக்கி ஷேப்க்கு இதை பண்ணிக்கணும். பாருங்கள், கொஞ்சம் இதை தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு இது ரெண்டுத்தையுமே இதுக்குள்ளே கோத்துக்கோங்க. கோக்க முடியும், கோக்க முடியாதுன்னு இல்லை, இதை கோக்கலாம். சின்னதாக இருந்தாலும் இந்த ஹோலில் கோக்க முடியும். இந்த பாருங்கள், உள்ளே கோத்துருக்கேன். கோத்து இந்த பக்கம் எடுத்துடலாம். ரெட்டையாக வச்சு கோக்க முடியும்னா ஒத்த ஒத்தையாக உள்ளே தள்ளி விடுங்க. நல்லா உங்களுக்கு கோத்துட்டு உங்களுக்கு நான் ரெண்டுத்தையுமே இந்த ஹோலில் கோத்துட்டு நல்லா இழுக்கணும். பார்த்திங்கன்னா இதை மேலே கொண்டு வந்து கீழே வந்து நல்லா குட்டியாக, எவ்வளோக்கு எவ்வளோ குட்டியாக அந்த இது இருக்கும்போதோ பார்க்க அழகாக இருக்கும். இவ்வளோ பெருசாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த கீழே கொண்டு வந்துடுங்க. இந்த அளவு கீழே கொண்டு வந்துடணும். நீங்கள் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதை த நகர்த்தி நகர்த்தி அப்படியே கீழே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு காமி. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவு வந்து உங்களுக்கு கொக்கி வந்து சின்னதாக இருக்குது பாருங்கள். அதை விட இன்னும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லா இந்த பக்கம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் நம்ம லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வயரெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் ரிங் கோத்துக்கோங்க. ரிங் கோத்துட்டு அதோட கொக்கி இந்த பேக் சைடு வச்சு இப்படி கொடுக்கணும். இப்படி வச்சு லாக் போட்டுக்கோங்க. வச்சு லாக் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மல் ரெடி ஆகிடுது பாருங்கள். இப்போ அடுத்த கம்மல் இதே ஜோடியில் செஞ்சுட்டு உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக dollar வச்ச நெக்லஸ் நம்ம பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை கம்மல்.
பாருங்கள், இந்த பக்கம் ஒரு கம்மல், இந்த பக்கம் ஒரு கம்மல், ரெண்டு மாடல் கம்மல் அழகாக ரெடி ஆகிடுது. இது முன்னாடி சொல்லி கொடுத்த மாடலுங்க, வளையல், பிரேஸ்லெட்டு, கிறிஸ்டல் பேங்கிள். இது இப்போ செஞ்ச மாடல். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.